நமக்கு எஸ்எம் உடைய முப்பத்தி ஓராவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம நேற்றே கொடுக்கும்போது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுத்தோம். அது நமக்கு இன்றைக்கி சூப்பராகவே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எஸ்எம் முப்பத்தி ஒன்றாவது ட்ரா இன்றைக்கி இந்த இந்த ட்ரா மட்டும்தான் நமக்கு முப்பத்தி ஒரு ட்ராக்கு பக்கமாக வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஆல் போர்டு மட்டும் தான் கொடுக்க போகிற, வேறு எதுவும் கொடுக்க போகிறதில்ல. சரியா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா அது போக நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி, இது சாரி முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாவது ட்ரா. சரிங்க, இந்த மாதத்தோட கடைசியாக இருக்குது. இன்னும் வந்து நமக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு அடுத்த பன்னெண்டாவது மாதம் தான். சரிங்க, பதினொன்றாவது மாதம் நமக்கு இந்த ட்ராவோட முடிஞ்சு. அப்போ கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து எப்படி வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது தெரியாது. சரியா? அப்போ நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸாக நிறையா பெண்டிங் நம்பர்ஸ் நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பர் வந்து ஒரு ப ஒன்றாம் நம்பர் பதிமூ மூணு நாளாக இருக்குது, பத்தொம்பது நாளாக இருக்குது, முப்பத்தாறு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரிங்க, அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, அதுவும் பி போர்டில் மட்டும் பதிமூணு நாள் பெண்டிங்கு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நேற்று ரெண்டு போர்டுமே வந்துருச்சு. நேற்று ஜீரோ ஜீரோ ரெண்டு போர்டுமே வந்துருச்சு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. அது போக மூணாம் நம்பரை பொறுத்த ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதிமூணு நாளாக பெண்டிங்கு. ஏழாம் நம்பர் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பாப்பா எனக்கு வருதா இல்லையான்னு எனக்கு வேறு மாதிரி தான் காமிக்குது. எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கணும், பட் நம்ம வந்து வேறு மாதிரி எதிர்பார்க்குறோம். சரி, அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாளாகவும் சி போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரி, அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர மாதிரி தெரியுது. பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினா கூட நமக்கு இன்றைக்கி பெண்டிங் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு சார்ட் மெத்தடில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எட்டு மூணு ஏழு இது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா இதுவும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், எட்டு மூணு ஏழு இங்கே இருக்கா? ஏற்கனவே எட் மூணு எட்டு ஏழு இருக்குது. அதே மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் மேலே தான் சி போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, எனக்கு சி போர்டில் தாங்க ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது அப்படின்னு யாராவது நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் இங்கே அஞ்சாம் நம்பருக்கான ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. மூணுக்கு அப்புறம் அஞ்சு வந்திருக்கு, அஞ்சு அஞ்சு நம்பர் வர மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்க. ஆனால் தொடர்ந்து நம்ம இதே கொடுத்துருக்க முடியாது. இங்கே வந்து நமக்கு நாலு அதாவது அஞ்சு நாலு மூணுன்னு வந்துருச்சு. அதே மெத்தடை நமக்கு இங்கே அஞ்சு மூணு நாலு நேற்று கொடுத்தோம் இல்லையா, அது நமக்கு பேட்டர்ன் மெத்தட் மேட்ச் ஆச்சு. திரும்ப அஞ்சாம் நம்பர் கீழே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி திரும்ப வந்தாலும் கூட நமக்கு பி போர்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு பி போர்டில் வேறு ஒரு நம்பர் கிடச்சிது, அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அது இன்னொரு நம்பரும் இருக்குது. நீங்கள் பி போர்டில் நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம நாலு மூணு நாலு வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி நாலு மூணு நாலு வந்தால் கூட நாலாம் நம்பர் நமக்கும் பி போர்டில் திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ஏன்னா நாலு மூணுக்கு நாலு அப்படிங்கிறது வருமானா கண்டிப்பாக வரும். நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்துச்சு இன்றைக்கி. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் எதுவும் மறுபடியும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்தீங்க. பேட்டர்ன் மெத்தட் பொறுத்த வரைக்கும் நமக்கு நான் பேட்டர்ன் மெத்தட்லையும் நாலு நம்பர் கிடச்சிருக்கு. பட் ஆல் போர்ட்லேயும் நமக்கு நாலு நம்பர் வந்து கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஏதாவது வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி, என்றைக்கு நமக்கு கன்ஃபார்மாக வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை தெரிஞ்சு இப்போ நமக்கு ஒரு நம்பர் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும். டக்குன்னு இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி லைவுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. கண்டிப்பாக நமக்கு நாளைலேருந்து தொடர்ந்து வந்து கண்டினியூவாக நமக்கு முன்னாடியே வந்துடும். சரியா? இன்றைக்கி கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை நாளுங்கிறது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இல்லை நமக்கு தொடர்ந்து லைவ் வந்துடும். சரியா? அதே மாதிரி இந்த இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி தொண்ணூறு ஜீரோ தொண்ணூற்றி எட்டுங்கிறத நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. எழுநூற்றி முப்பத்தி மூணுங்கிறத நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர். இது எழுநூற்றி முப்பத்தி மூணுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் காருண்யா பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஆடிருக்காங்க. அது போக இன்றைக்கி எழுநூற்றி முப்பத்தி மூணு ஆடிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு ரிசல்ட்டும் ஒரே மாதிரி வந்தாங்க. அது அதே மாதிரி இன்னொரு நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு எழுநூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது நமக்கு இந்த மாதத்தில் வந்திருக்கு. யார் அடிக்காங்கன்னா தனலட்சுமி வந்து நமக்கு ஆடினாங்க எழுநூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி முப்பத்தி மூணு, எழுநூற்றி நாற்பத்தி நாலு இதெல்லாம் இந்த மாதத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அப்போ இது மாதிரி வருது அப்படின்னா அடுத்த மாதம் வந்து நமக்கு ஒரே டபுள்ஸ் நம்பர்ஸ் நமக்கு நிறைய மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சமிருதியில் கொடுக்கப்பட்ட நம்பர்லாம் வந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி எழுநூற்றி நாற்பது, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூறுங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பர்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டாக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நாலாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. சி போர்டில் வந்து ஏழுக்கு மூணு, மூணுக்கு ஏழு அப்படிங்கிற மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நேற்று வந்து ஏழாம் நம்பர் பி பி போர்டில் ஏ போர்டில் கொடுத்தாங்க இல்லையா? அப்போ ஏ போர்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு நமக்கு மே மேலே ஒரு பேட்டர்ன் மெத்தட் கொடுத்துருந்தோம் நம்ம. அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ஏழு ஜீரோ வந்திருக்கு இல்லையா? ஏழு ஜீரோ, அதுக்கப்புறம் நமக்கு ஏழு ஜீரோ வந்தால் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, வச்சு அதுலேருந்து உங்களுக்கு வின்னிங் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருக்கா? ஜீரோ ஏழு ஒன்பதுன்னு வந்திருக்கு. அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் A board and B board, C board. C board நாலாம் நம்பருக்கான சோர்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சி ஏழாம் நம்பர், ஒன்பது நம்பர், இது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். இது முழுக்க முழுக்க பேட்டர்ன் மெத்தட் தான் கொடுக்குறேன். இப்போ நம்முடைய கணக்கு தமிழ் வேறு மாதிரி இருக்குது. சரிங்களா? அதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, நீங்கள் யாருக்காச்சும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா, கண்டினியூ உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுங்க அப்படிங்கிறத நம்ம நேற்று சொன்னோம். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி. காரணம் என்னென்னா, ஏழுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் இல்லையா? ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது நம்ம நேற்றே தான் சொன்னோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ப்ளஸ் அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நேற்று சொன்னோம். அது மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இருங்க, ஒயிட் ஆங்கிள் வருது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இதில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒயிட் ஆங்கிள் வந்துருச்சு. இருங்க ஒரே நிமிஷம். ம் வந்திருக்கு. அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் நாலாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு. ஏன் நாலாம் நம்பர் இந்த ட்ராவில் கொடுக்குறோன்னா, எனக்கு என்னமோ பி போர்டில் அந்த பேட்டர்ன் மெத்தடை மேட்ச் பண்ணி கூட நமக்கு திரும்ப ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாலாம் நம்பர் வரலன்னுலாம் சொல்ல வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற அந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணணும். சரி, அது மாதிரி இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் வருதான்றதையும் பாருங்கள். ப்ளஸ் நம்ம என்ன அதில் மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப சிம்பிளாக ரம்மி நம்பர் மாதிரி தான் நான் கொடுக்குறேன். எனக்கு இப்போ புரிகிற மாதிரி கொடுக்குன்னா பன்னெண்டு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். ஏன் திரும்ப அடிக்க அடிக்கலாம்னா, உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து ரெண்டு டைம் வந்திருக்கு. பட் இன்றைக்கி ஒரு மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏழுக்கு மூணு நடலாம். இல்லை மூணாம் நம்பர் அங்கேயே திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நானூற்றி முப்பத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி மூணு அது மாதிரி ஆடலாம். அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. சரியா? அதை கணக்கு பண்ணி தான் முப்பத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு கூட நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சது, அதனால கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துங்க. சரியா? ஏன்னா இன்றைக்கி மாதங்கள் இந்த மாதத்தினுடைய லாஸ்ட் ட்ரா பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி கொஞ்சம் வித்தியா வித்தியாசமாக நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம். ஏன்னா போன வாரமே நூற்றி தொண்ணூறுங்கிறது அடிச்சிருந்தாங்க. அதை சேம் மெத்தட் ஆடுவாங்க. ஆனால் வேறு மாதிரியான மெத்தட்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சம்ருதின் வந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி நம்பர் ஆடிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், நமக்கு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது, ரெண்டுத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. அடுத்து மாறிட்டாங்க. அடுத்து பாருங்கள் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு. எதுக்காக சம்மந்தம் இருக்கா? சம்மந்தமே இல்லை. அப்போ எப்பயுமே வந்து சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ரேண்டமாக சூஸ் பண்ணி ஆடக்கூடிய கம்பெனி. அப்போ நம்ம ரேண்டமாக சூஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அப்போ இதை எதிர்பார்க்கலாம். அப்போ நம்ம இது மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. ரெண்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நம்ம எதிர்பார்க்குறோம், ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு நம்ம நினச்சா எனக்கு நேற்று போட்ட கணக்கு வந்து என்ன தெரியுமா வந்துச்சு, வந்தால் ஒன்று இல்லைன்னா ஆறுங்க, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிச்சு காமிச்சிச்சு. அதனால தான் நம்ம அதை கொண்டு வரோம். ஒன்றாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் யாராவது எதிர்பார்க்குறீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இருக்குதான்னு பாருங்கள் உங்கள் கணக்கில் ஏதாவது இல்லைங்க எனக்கு ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பர் ரெண்டு மாதிரியுமே சேர்ந்த மாதிரி வரதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்றே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா கண்டிப்பாக என்னோடய ஆட்டத்து இந்த ஆட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சே ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் சேர்ந்தே வர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது அதிகமாக டாமினேட் பண்ணக்கூடிய நம்பர். அதாவது ஏழாம் மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டு மூணாம் நம்பருக்கு ஒரு ஆறாம் நம்பர் வரணுங்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி சண்டே ஓரளவுக்கு லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு ஒன்றாந்தேதி எப்படின்னு பார்த்துக்கலாம். நாளைக்கு ஒன்றாந்தேதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து பாக்யதாரோட குழுக்கள் இருக்குது, பார்க்கலாம். நாளைக்கு பாக்யதாரா வந்து முப்பத்தி ஒன்றாவது குழுக்கள் நாளைக்கு இருக்குது, ஒன்றாந்தேதி பன்னெண்டாவது மாதம். சரியா? அதில் வந்து நமக்கு டிசம்பர் மாதம் டிசம்பரில் நமக்கு என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி டியர் நீங்கள் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். டியர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வீடியோவும் நம்ம போடுறோம். டெய்லி வந்து ரெண்டு ரிசல்ட் வின்னிங் எடுக்கிற மாதிரி தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். நேற்று நம்ம உங்களுக்கு டிஎல்ல சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வரும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. சரியா? இதை கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுறது சேஃபு. அதில் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுங்க. கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுறது சேஃபு. அது போக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா? ஏன்னா நம்ம நேற்றே ஒன்றாம் நம்பர் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்றாம் நம்பரு ஆல் போடுறது நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்தால் கூட வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.
சாவி எங்கடா?